ஒரு அதிகாரம் தலைப்பில் இந்த எண்பத்தி ஏழாவது அதிகாரம் பகை மாட்சி. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேகப்பகை. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என்பறிதல் ஏதிலர் என்பறியும் ஏதிலார் துப்பு. அஞ்சும் அறிவிலான் அமைவிலான் ஈகலான் தஞ்சம் இனியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையலான் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிதே. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிதே. காணாசினத்தான் கைபெறும் காமத்தான் பேணாமை பேணப்படும்.
இல்லை, கிட்ட போனால் அந்த இது வராது.
கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அளித்திருந்து மாணாத செய்வான் பகை.
ரெண்டு பக்கம் அந்த டைனோசர் வராது.
குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலனாய் ஏமாப்பு உடைத்து. செறுவார்க்கு சேர்நிகவா இன்பம் அறிவிலா அஞ்சம் பகைவர் பெறின். கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.